பண்ணிட்டு வர்றது சொத்தே அழியிறது இதனால்தான். சௌமியான்னு பேரு. இனி வந்து நம்ம மக்கள் உங்களுக்கு தேவையான கருத்துக்களை இவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து நல்ல விஷயத்தை நான் எடுத்து உங்களுக்கு தெளிக்கிறேன். சந்தோஷமா இருந்துட்டு போங்க. இப்ப கோதண்டன், இப்ப ஒரு மனிதன் கட்டி முடித்த பிறகு நிம்மதி இழப்பது மனைவியால் தான் அப்படின்ட்டு நம்மளுடைய கோதண்டன் அவர்கள் அந்த அணிக்கு தலைமை தாங்கி பேச வந்திருக்கார். போங்க, போய் பேசுங்க.
இன்னொரு 30 செகண்ட் இதுதான் பேசுது, பிரேக் போட்டுருவாங்க.
ஏன் யோ,
அப்புறம் அதுக்கப்புறம் நான் போய் பேசிக்கிறேன். நீ ஏன் 7 நிமிஷத்துக்கு பேசலாம், அப்புறம் நான் என்ன பேசுறது?
பொதுவா என்னை பத்தி மக்களுக்கே தெரியும், நான் வளவளன்னு பேச மாட்டேன், விஷயம் இல்லாம பேச மாட்டேன். புரியுதா?
நீ
ஆமா, ஏன்னா நீங்களாம் தான் பேசணும், அதை நம்ம கேட்கணும். இதுதான் நம்மளோட முறை.
கூறுகட்ட கேடுகட்ட மானங்கட்ட நடுவர் அவர்களே என்று சொன்னாலும் கூட அதையெல்லாம் தாங்கக்கூடிய ஆத்ம பலம் உள்ள நடுவர் அவர்கள்.
ம் ம்
இந்த நடுவர் அவர்களுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு காலிலே இருக்கின்ற செருப்பு அதை போல உழைப்பவர், செருப்பாக உழைப்பவர்.
ஏடா டேய், ஓ ம்
அவரை போல் ஒரு மனிதரை பார்க்க முடியாது. நாயே நன்றியோடு இருப்பார், நன்றி உணர்வை காட்டுவார்.
டேய்,
அந்த தருணத்திலே நாம் எடுத்துக்கொண்டால் இந்த செருப்புக்கும் நாய்க்கும் ஓமானம் தான் நம் நடுவர் அவர்கள்.
ஏடா தலைப்பு என்ன, பட்டிமன்ற தலைப்பு என்ன, நீ என்னமோ பேசுற.
இந்த பக்கம் 2 பேர் இருக்காங்களே, யார்?
அப்புறம் கோதண்டன் அப்படியே இந்த பக்கம் சௌமியா, அந்த பக்கம் பன்னீர், கேமராமேன் ஒரு 3 பேர், அந்த ஆடியோ டிபார்ட்மெண்ட்டு, லைட் மேன் எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 5-6 நிமிஷம் முடிஞ்சிடும். மூடிட்டு வந்து உக்காந்துருவீங்க இல்லையா?
இதுக்கு தான் நடுவர் வேணும்னு எனக்கு பிளான் இல்லையேன்னு பார்த்தேன்.
ம் ம்
நல்ல ஐடியா கொடுக்கக்கூடிய நடுவர். செருப்பு, அதுதான் சொன்ன முதல்ல, உழைப்பவர்.
ம் பருப்பு பருப்பு வாங்கின்னு வர சொன்னாங்க எங்கள் வீட்டில்.
இங்க இருக்க பன்னீர்
போகும்போது வாங்கி போனால் ஞாபகப்படுத்துங்க. ம் ம்
வெறுப்பு, இப்படியே என்ன தலைப்படா பேச போற அப்படி நமக்கு தோணும்.
அந்த பக்கம் உக்காந்துக்கிறேன், அந்த பக்கம் உக்காந்துக்கிறேன் கருப்பு.
இன்றைய தலைப்பு என்ன?
ம்
கொஞ்ச நேரத்தில் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுல.
ம்
இந்த பக்கம் இருக்கிற சௌமியா தான் தலைப்பா? நான் கேட்கிறேன், சௌமியா யார்? நமக்கு தேவையில்லை, அது நமக்கு தேவையில்லை.
அவங்க அம்மா அப்பாவுக்கு பொண்ணு. உனக்கு எதுக்குடா தேவை? அவங்க அம்மா.
அது நம்ம சப்ஜெக்டுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கணும்.
ம்
இதைத்தான் இன்றைய தலைப்புக்கு சொல்கிறான், மனைவியால் அல்லது வீடு கட்டியதாலா. இதுதான் தலைப்பு.
ஏதோ ஞாபகம் வச்சுங்கிற போல, லைட்டா ஞாபகம் வச்சுங்கிற போல.
அப்பப்போ வரும். நீங்க தான் துடுப்பு கருப்பு வெறுப்புன்னா எங்கேயா ஞாபகம் வச்சுக்கிறது?
ஆ ம்
அப்போ ஒரு வீடு டேமேஜ், சௌமியா வீடு டேமேஜ்.
ஓஹோ.
இல்ல, சௌமியா வீடு டேமேஜ் ஆனா கட்டுறதுக்கு ஒரு மாசமோ 6 மாசமோ 8 மாசமோ ஆகலாம்.
ம்
ஆனா மனைவிக்கு ஒரு சின்ன பிம்பிள்ஸ் வந்தா கூட 10,000 ரூபாய் உடனே கொடுத்து கிளியர் பண்ண வேண்டியது.
ம்
அதுதானே கஷ்டம். அங்க வீடு கேக்குதா என்ன ரிப்பேர் பண்ணு?
அம்மா
கேட்காது.
இஷ்டம் இருந்தா அவன் அந்த வீட்டில் இருக்கலாம், இல்லை வேற வீடு மாறி போயிடலாம்.
இதுதான் எதுக்குமே சம்பந்தம் இல்லாம எப்ப வேணாலும் பேசிட்டு இருக்கிறதால தான் எங்களுக்கு நடுவரை ரொம்ப பிடிக்கும்.
நீ மட்டும்தான் சம்பந்தத்தோட பேசுறன்றது எல்லாருக்குமே தெரியுதுப்பா.
அதுதான் அதில் சொல்றான் ஒரு பாட்டுல, இந்த பில்டிங்கை பத்தி ரொம்ப அழகா பாடினான்.
ம்.
என் உயிர் நீ தானே, உன் உயிர் நான் தானே. அதுக்கு முன்னாடி சொல்லுவான், அக்கு எக்கு சுக்காவா தாலு வந்துட்டு தின்ட்டாவா. என்ன அழகா சொல்றான் பாத்தீங்களா? சாய பாண்டான் திரிமு சாயா பர் ஹரே ஹரே துக்கா.
சுக்கு வந்து ஏப்பா
எங்க வச்சான் பார் துக்கா.
ஏப்பா டேய் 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 ஏண்டா டேய்,
பதசூல் ரஹி பதமு. எங்க வச்சான் பார் பதசூல் ரஹி பதமுன்னா.
உன்னோட நேரம் முடிஞ்சு போச்சு, வந்து உட்கார்றா. நடுவர் பேசும்போது நீ பாட்டு வாய்ப்பு கொடுக்காம எனக்கே நீ மறுப்புற.
நடுவருக்கே வாய்ப்பு கேட்கிறாருன்னா எங்க நீ எவ்வளவு பலம் பாரு, உனக்கு வாய்ப்பு தர பேசு.
அத சுக்கா சொன்னேன், இதுல என்ன பில்டிங் மேட்டர் வந்து நீ பேசுற?
அதுதான் அக்கியக்கு சுக்காவா சொல்லுங்க.
ம். அது என்ன அக்கி அக்கு சுக்காவா?
ஸ்டாலு வந்துட்டு தின்ட்டாவா நீ சொல்ல.
அந்த பாட்டை கத்து கொடுக்க வந்த எனக்கு வராது.
சாய பாண்டான் திரிமுன்னாம் பார். அங்கதான் பில்டிங் உடையறதுக்குள்ள நீ கட்டிடுறான்னா எதை கல்யாணம் பண்ணிக்கோன்னா.
ம் ம். எது? ஓஹோ.
இப்ப நான் என்ன தலைப்புக்கு பேச போறேன் உனக்கே குழப்பமா இருக்கும்.
ம்.
சொல்லு பார்க்கலாம். நான் பொண்டாட்டிக்கு பேசுறேன், வீட்டுக்கு பேசுறேன், சொல்லு. நீ சொல்லு.
அதாவது ஒரு மனிதன் நிம்மதி இழப்பது கட்டி முடித்த பிறகு நிம்மதி இழப்பது மனைவின்னு பேச வந்திருக்க.
நீ சொல்லு. அதுதான் சொல்றான், என் உயிர் நீ தானே.
ம். ஆக என்னையே கேட்டுக்கிட்டு நீ ஏதோ ஒரு பாட்டை பாடிக்கிட்டு அதை உன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க.
அந்த பாட்டுல இருக்கிற சூட்சமும் இன்னும் உங்களுக்கு புரியல.
ம்.
திருப்பி சொல்ற பாரு. அக்கு அக்கு சுக்காவா சொல்லுங்க.
வேணாப்பா, எப்பா கோதண்டன், வேணாம் வேணாம் கோதண்டன், நான் சொல்றது கேளுங்க. அந்த பாட்டை விடுங்க, வேற பாட்டுக்கு வாங்க.
சரி சரி.
இல்ல
ஓமா ஷியா ஓ யா ஹோ ஓஹியா ஹோ ஓஹோ மெக சொய்யா. இன்னும் அழகா சொல்லியிருக்கான் பாரு பில்டிங்கை பத்தி.
ம்.
மெக சொய்யான்னு அவன்.
இல்லப்பா, நீ பில்டிங்கை பத்தியே பேசல, உனக்கு வந்து ஒய்ஃபு தான் மேட்ரு.
அதுதான் சொல்றேன், பில்டிங் பத்தி நான் பேசக்கூடாது, புரியுதா? இதுதான் தலைப்பிலேயே குழப்பம் இருக்கு.
ம்.
மனைவியால் தான் அதிக பிரச்சனைன்றதை நான் தெளிவா சொல்லிட்டேன். எத்தனை பாட்டு நான் பாடி காமிச்சேன், எவ்வளவு அழகா தெளிவா சொன்னேன்.
இப்போ பாட்டு இல்ல பாட்டு வேணாம், ஏதாவது கருத்தை சொல்லுங்க பார்ப்போம். ம்
பியூட்டி பார்லர் போனா செலவு, பில்டிங்க்கு இல்லை செலவு.
ம். வீடு பியூட்டிங் பார்லர் போதா? கேட்கலாம், நீ கேட்கலாம், நல்ல கருத்து தான்.
பொண்டாட்டி
ம். எதை கேட்டு டார்ச்சர் பண்ணு, வீடு டார்ச்சர் பண்ணு. ஏன்டா நான் பேச வந்தேனா நீ பேச வந்தியாடா?
இல்லை, அதுதான் லீடு அங்கே கொடுத்துட்டு வந்தேனே, அதெல்லாம் பேசுறியான்னு செக் பண்றேன் கரெக்டா.
ஆ ஆ.
அடுத்தது பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு அனுப்பலாம்.
ம் ம். வீட்டை அம்மா வீட்டுக்கு அனுப்ப முடியுமா?
இது ஏதோ நான் ஃப்ளோவில் கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க.
ஆ.
மனைவியால் அதிக பிரச்சனைன்றது நான் சொல்லவே தேவையில்லை நடுவர் அவர்களே. ஏன் சொல்லுங்க?
ம். ஏன்னா இந்த காலத்துல வாழற எல்லாருக்குமே தெரியும்.
அப்புறம் என்னத்துக்காக கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பேச சொன்னேன்?